Hi Kumar.
Hi bro.
நம்ம பூங்காற்று சேனலை பார்ப்பது பெரும்பாலும் முதியவர்கள், முதுமை அடைந்து கொண்டிருப்பவர்கள். ஆனால் இன்னைக்கு இந்த பொருளாதார குற்றங்கள், ஸ்கேம்ஸ், அது வந்து நிறைய முதியவர்களை டார்கெட் பண்ணி தானே இருக்குது. ஒரு நிதி கல்வி, நிதி நல ஆலோசகராக உங்களுக்கு தெரிந்த ஸ்கேம்ஸ் எல்லாம் என்னென்ன?
இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து இந்த நிறைய முதியோர்கள் வந்து பேங்க்ஸுக்கு போவாங்க. இப்போ நம்மெல்லாம் ஆன்லைன்லேயே எல்லாம் பண்ணுவோம், ஏடிஎம்ல பண்ணுவோம், ஆன்லைன் டிரான்சாக்ஷன். ஆனால் முதியோர்கள் வந்து நிறைய பேர் பேங்க்ஸுக்கு தான் போவாங்க. ஃபிசிக்கலாக பேங்க்குக்கு போய் நிறைய விஷயம் நிறைய இருப்பாங்க, அவங்க தான் இருப்பாங்க.
பேங்க்குக்கு போனால் முதியவர்கள் தான் நிறைய இருக்காங்க.
ஸோ அங்கே வந்து இப்போது சமீபத்தில் ஒரு இடத்துல படித்தேன், என்னோட நண்பருடைய அப்பாவுக்கு நடந்தது. அவங்க வந்து என்ன நினச்சிட்டு இருந்தாங்க, இது வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருக்கிறாங்கன்னு சஜஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. சில நாட்கள் கழித்து தான் பார்த்தா அது வந்து யூலிப்ன்றது மார்க்கெட் ரிலேட்டட் ஃபண்ட். அது இப்போ அந்த வயசுக்கு அது வந்து அவருக்கு தேவையில்லை. அவருக்கு தேவை ஒரு நிலையான வருமானம் ப்ளஸ் வந்து கேபிட்டல் கேரண்டி. அவர் போட்ட பணம் அவருக்கு கிடைக்கணும். யூலிப்பில் ஏறலாம் இறங்கலாம், ஆனால் கேரண்டி கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து பேங்க்ஸு சில நிறுவனங்கள் பண்ணுறாங்க. இதை வந்து நம்ம முதியோர்கள் கவனமாக இருக்கணும். அவங்க ஏதாவது ஒரு இடத்துல சைன் பண்ணுறாங்களோ இல்லை ஒரு ப்ராடக்ட் சஜஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய நண்பர்களையோ இல்லைன்னா குழந்தைங்கள்ட்டையோ கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கணும், இது என்ன ப்ராடக்ட், இது அவசியமா அப்படின்றது. இது ஒரு கவனிக்கப்பட வேண்டிய ஒரு ஏரியா.
ஆனால் பேங்க்ல வந்து ஓரளவுக்கு சேஃப்டி இருக்கு இல்லையா? ஆனால் மொத்த பணமும் பறி போகிற மாதிரியான ஸ்கேம்ஸ் ஏதாவது இருக்கா?
மொத்த பணம் பரிமாணம் இப்போ நம்ம இந்த பான்சி ஸ்கீம்ஸ்னு கேள்விப்பட்டிருப்போம். பான்சி ஸ்கீம்ஸ்னால் என்னென்னா, இப்போ நிறைய சிட் ஃபண்ட்ஸ் கேள்விப்பட்டிருப்போம். இல்லைன்னா நம்ம தெருக்கள்லேயே லேடிஸ் வந்து சீட்டு கலெக்ட் பண்ணுறோம்பாங்க. பான்சி ஸ்கீம்ஸ்னால் என்னென்னா, ஒரு சிம்பிளாக சொன்னால் புதுசாக அவங்க ரெவன்யூ எதுவும் ஜென்ரேட் பண்ணுறது இல்லை. முதல் இருக்கவர்கிட்டேருந்து பணம் வாங்கி ரெண்டாவது இருக்கவன்ட்ட கொடுப்பாங்க, ரெண்டாவது ஒரு பணத்தை எடுத்து மூணாவது ஆளுக்கு கொடுப்பாங்க, மூணாவதுட்டேருந்து பணம் வாங்குறத நாலாவது கொடுப்பாங்க. இப்போ அஞ்சாவதாக பணம் கொடுக்க முடியல, யாரும் அவங்களால சேகரிக்க முடியல அப்படின்னா அந்த ஸ்கீம் வந்து ஃபெயிலியர் ஆகிடும்.
Chain link.
Chain link மாதிரி தான், ஒரு சின்ன மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மாதிரி. ஆனால் இதில் ப்ராடக்ட் கிடையாது, ஹையர் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொடுப்பாங்க. இப்போ பேங்க்ஸ் 8% கொடுக்குறாங்க அப்படின்னா எப்படி கொடுக்குறாங்கன்றது நம்ம யோசிக்கணும். அவங்க வந்து கவர்மெண்ட் பாண்ட்ஸ் வாங்கியிருப்பாங்க, லோன்ஸ் கொடுப்பாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, அதில் வர வருமானத்தில் 8% கொடுப்பாங்க. ஆனால் நம்ம தெருவில் இருக்கிற சீட்டு வாங்குறவங்களோ சீட்டு கம்பெனியோ எப்படி 15% 16% கொடுப்பாங்க? கொடுக்க முடியாது. அது எப்படி அதை கொடுப்பாங்க அப்படின்னா இந்த செயின் ஸ்கீம் மாதிரி ஒருத்தர்ட்ட வாங்கி இன்னொருத்தர்ட்ட கொடுப்பாங்க. கடைசியாக யாரும் இல்லை அப்படின்னா அந்த தெருவையோ ஊரை விட்டு அவங்க ஓடி போயிடுவாங்க. இது வந்து ஒரு இன்னமும் நடந்துட்டு தான் இருக்குது. தீபாவளி சீட்டுன்பாங்க, அந்த சீட்டு இந்த சீட்டுன்னு சொல்லிட்டு முழு பணத்தை பறி கொடுத்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
முதியவர்கள் மட்டும் குறிப்பாக ஏன் வந்து இந்த மாதிரியான பொருளாதார குற்றங்களுக்கு இரையாகிறார்கள்? ஏதாவது அதுக்கு தரவுகள் ஏதாவது இருக்கா?
இப்போது நம்மளோட நார்மல் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் 60. 60 முடிஞ்ச உடனே ஒரு பிஎஃப் பணமோ கிராஜுவிட்டியோ இல்லைன்னா ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்ஸ் வரும். இது வந்து எல்லாருக்குமே தெரியும், ஒரு 60 வயசாச்சு ரிட்டையர்மெண்ட் ஆனாங்க, இந்த ஃபண்ட்ஸ் இவங்க கையில் இருக்குன்னு. இப்போ இவங்ககிட்ட ரிட்டையர் ஆனவுடனே லம்சம் பே அவுட் வந்திருக்கும், கையில் பணம் இருக்கும், ஆனால் பென்ஷன் இருக்காது. இந்த நேரத்தில் இந்த பணத்தை என்ன செய்யறதுன்னு இவங்களே யோசிச்சுட்டு இருப்பாங்க, தேடிட்டு இருப்பாங்க, ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குமா, இதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நமக்கு ஏதாவது வழி இருக்கான்னு, இந்த வருவாய் கிடைக்குமா.
மாதம் மாதம் ஏதாவது வருவாய் கிடைக்குமா?
ஏன்னா ஒரு லம்சமாக ஒரு 10 லட்சமோ 15 லட்சமோ இல்லை 50 லட்சமோ வச்சுருப்பாங்க. இதை வச்சுட்டு பேங்க்கில் 8% தான் கொடுப்பாங்க, இல்லை 7% கொடுப்பாங்க. இது பத்தாது, நமக்கு 15% ஏதாவது வர வழி இருக்கா அப்படின்னு யோசிப்பாங்க. அப்போ தான் இந்த மாதிரி இவங்களை வந்து சிக்கிடுறாங்க, டார்கெட் ஆகிடுவாங்க.
கரெக்டாக சிக்கிடுறாங்க.
இது வெளியே இருந்த ஆட்கள் இல்லாமல் கூட இப்போ நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸே கூட வந்து சொல்லுவாங்க, நான் 2 ஆட்டோ வாங்கி விட்றேன், இல்லைன்னா ஓலாக்கு ஒரு கார் வாங்கி விடலாம். இது பண்ணுறவங்களுக்கு வந்து தெரியாது, ஒரு கார் வாங்கி விட்டால் அதில் என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது, டிரைவரோட சேலரி இருக்குமா, மெயின்டெனன்ஸ் காஸ்ட் என்ன, எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், இதெல்லாம் தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் கையில் பணம் இருக்குது, இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு போட்டுருவாங்க. இதில் உள்ள முதல்ல அவங்க லூஸ் பண்ணிவிடுவாங்க. இது வந்து ரொம்பவே நடக்கும். சின்ன சின்ன ஊர்களில் வந்து இந்த ஆடு வாங்கி விடுறது, அக்ரிகல்ச்சர், அந்த மாதிரி பல விஷயங்களில் பணம் லூஸ் பண்ணுவாங்க.
ஸோ கையில் அவங்ககிட்ட அந்த பணம் இருக்குது அப்படின்னும் போது அதை வந்து டார்கெட் பண்ணி பல தரப்பினர் தெரிஞ்சவங்க கூட வராங்க இல்லைங்களா? ஸோ வேறு ஏதாவது வகைகளில் முதியவர்கள் பணத்தை இழக்கிறார்களா?
இப்போ சமீபத்தில் நான் ஈரோடு ஒரு கல்யாணம் போயிருந்தேன். ஒரு நல்ல பணக்கார குடும்பம் எல்லாமே. அதில் உள்ள ஒரு பையன் வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார், இந்த மாதிரி அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை, நீங்கள் அவங்ககிட்ட பேசுங்க என்ன பிரச்சனைன்னு. அப்போ அந்த முதியோர்கிட்ட பேசும்போது ஒரு 62 வயசு இருக்கும், நல்ல வேலை செய்தவர், பணம் உள்ளவர். ஆனால் என்னன்னா அவருக்கு அடிக்ஷன்லேயே ட்ரேடிங்ன்ற அடிக்ஷன். அவர் காலையில் 9 மணிக்கு எங்கே வண்டி ஓட்டிட்டு இருந்தாலும் பேத்தியை கொண்டு போய் டூ வீலரில் ஸ்கூலில் விட்டா கூட அவர் வந்து நிறுத்திடுவார். நிறுத்தி 9:15 நின்று அது ஏதாவது ஒரு ட்ரேட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சே அதாவது ஒரு பையன் சொல்லி அவர் 8-10 லட்ச ரூபாய் இது வரைக்கும் ஒரு 60லேருந்து 62 2 வருஷத்துல லூஸ் பண்ணியிருக்கிறாரு. அவர்கிட்டையும் கேட்டேன்னா என்னால் நிறுத்த முடியல, ஏன்னா அவருக்கு இது பொழுதுபோக்கு மாதிரி ஆயிடுச்சு. காலையில எந்திரிச்ச உடனே வேர்ல்டு நியூஸ் பார்க்கறது, வாட்ஸ்அப்பில் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிறாரு. இந்த டிப்ஸ் கொடுக்குறவங்க, அந்த டிப்ஸ் கொடுக்குறவங்க, டெலிகிராம் சேனலில் கொடுக்குறவங்க, CNBC TV பார்க்கறது எல்லாம் பார்த்துட்டு காலையில் உட்காந்துட்டு ஒரு வீடியோ கேம்ஸ் மாதிரி அவருக்கு இதை வாங்க அதை வாங்க இதை விய்யன்னு ஒரு 11:30 மணி வரைக்கும் இதில் டைம் பாஸ் பண்ணுவார். இதனால அவர் வந்து பணம் இழக்கிறாரு. இது வந்து தனி ஒரு ஆளுக்கு நடக்கிறது இல்லை. இந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி பணம் லூஸ் பண்ணுறாங்க. மேபி அவங்களோட பசங்களுக்கு தெரியாது, இல்லைன்னா இவங்களும் வெளியே சொல்றது இல்லை. இந்த டேமேஜ் வந்து பின்காலத்தில் தான் தெரிய வரும்.
ஸோ இந்த பொருளாதார குற்றங்கள்லேருந்து முதியவர்கள் தப்பிக்க என்ன வழி?
முதியோர்கள் முதல்ல நம்ம நிதி கல்வி அது வந்து அவசியம். 60 வயசு ஆயிடுச்சு, அதனால எனக்கு இதுக்கு மேலே எந்த எஜுகேஷன் தேவையில்லை அப்படின்றது இல்லாமல் ஆக்டிவாக இப்போ என்னென்ன செய்யணுன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனல்லேயே பல பதிவுகள் போட்டுட்ருக்குறோம். அந்த மாதிரி கல்வி உள்ளதாக பார்த்து பண்ணுங்க. எந்த விதமான அடிக்ஷன்ஸுக்கும் ஆளாயிடாதீங்க. இன்னொன்று, இப்போ பேங்க்ஸ் 8% கொடுக்குறாங்கன்னா அது 8% தான் நல்ல ரிட்டர்ன்ஸு. யாராவது 15% கொடுக்குறாங்க, 40% கொடுக்குறாங்கன்னா அது ஒரு ரெட் ஃபிளாக், உங்களுக்கு உடனே தெரியணும் அது ஒரு ஃப்ராட் அப்படின்றது. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஃப்ராட்லேருந்து நீங்கள் கொஞ்சம் தப்பிக்கலாம்.
Thank you Kumar.
Thanks bro. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.